காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் சுற்றுலா தளத்தில் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட 28 ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பெரம்பூர் ஹரியந்த் நார்த் டவுன் குடியிருப்பு உரிமையாளர்கள் குடியிருப்பு வாசிகள் நலசங்கம் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தியும், மொபைல் ஸ்டார்ச் வெளிச்சம் காட்டியும் தங்கள் இரங்கலை அஞ்சலியும் செலுத்தினர். இதில் 300க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவர் வேற்றுமை பாராது மத நல்லிணக்கத்துடன் அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் நார்த் டவுன் குடியிருப்பு வாசிகள் நலசங்க தலைவர் ராகேஷ் அகர்வால், துணைத் தலைவர் சுரேஷ் ஜெயின், செயலாளர் வித்தல் டக்கர், இணைச் செயலாளர் ரமேஷ் ஜெயின், பொருளாளர் மோகன்லால் ஜெயின், ஜெயின் அசோசியேஷன் நிர்வாகிகள் ஜிதேந்தர் ஜெயின், அசோக் கோட்டாரி, அப்துல் சலாம் உட்பட இஸ்லாமிய மையம் நிர்வாகிகள், கிறித்துவ அமைப்பைச் சேர்ந்த சாந்தி உட்பட நிர்வாகிகள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் பலர் இதில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் நார்த் டவுன் குடியிருப்போர் நலசங்க துணைத் தலைவர் சுரேஷ் ஜெயின் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் தீவிரவாதிகள் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்கள் 28 பேருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த படுகொலையானது இந்திய நாட்டின் மிக கொடுமையான சம்பவமாகும். தீவிரவாதிகள் இராணுவத்துடன் மோதாமல் அப்பாவி மக்களை கொல்வது கோழைத்தனமானது. இந்திய வரலாற்றில் இது போன்ற நிகழ்வு இதுவரை நடந்ததில்லை. மறுபடியும் இதுபோன்ற கொடும் செயல் நடக்கக்கூடாது. மத்திய அரசு இந்த தீவிரவாத கோழைத்தனமான கொடும் செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
North Town owners and residents apartment இதில் பெரம்பூரில் இருக்குது. இதில் கிட்ட கிட்ட ஒரு 2500 பேர் ஃபேமிலிஸ் இங்கே இருக்கிறோம். இங்கே ஹிந்து, முஸ்லீம், சிக், இசை எல்லா பேரும் இருக்கிறோம். எல்லா பேரும் வந்துட்டு ஒரு 300 பேர் மேலே இங்கே வந்துட்டு இன்றைக்கி ஸ்ரத்தாஞ்சலி அர்ப்பித் பண்ணியிருக்கோம். ஸோ அது கண்ணீரஞ்சு ஸ்ரத்தாஞ்சலி அர்ப்பித் பண்ணியிருக்கோம். எல்லா பேரும் இங்கே வந்திருக்காங்க இன்றைக்கி. எந்த இங்கே ஜாதி அந்த மாதிரி இந்த தர்மம் அந்த தர்மம் கிடையாது, எல்லாம் ஒரே ஒரு தர்மம் தான். இங்கே 22 ஏப்ரலுக்கு பஹல்காம் அனந்த்நாக்ல அந்த டெரரிஸ்ட் அட்டாக்னால 26 பேர் ஒன்றும் இல்லாத சுட்டு விட்டாங்க. அவங்க ஏதாவது மிலிட்ரி ஆர்மி இல்லை, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு பப்ளிக் போய் சுட்டினதுக்கு ரொம்ப எதிர்கணிக்கிறோம். ஏன்னா இந்த அளவுக்கு எதிர்பார்த்ததில்லை. இந்த ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி நடந்திருக்கு. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றே ஒன்று இது புகார் கொடுக்குறோம். அந்த டெரரிஸ்ட் எப்படி அட்டாக் பண்ணாங்களோ அதே மாதிரி அந்த டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணி காலி பண்ணோம். ஏன்னா இங்கே இருக்கிறோம் ஜாதிவாதி யாருக்குமே எதுவுமே இது இல்லை, எல்லா பேரும் ஒரு ஒண்டியாக இருக்கிறோம். பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டெரரிஸ்ட்டை எடுத்துட்டு அவங்க என்ன தர்மம் கேட்டு இந்துவா முஸ்லீமா கேட்டு அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஃபஸ்ட் டைமாக நடந்திருக்கு. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் இமீடியட்டாக எடுத்தே ஆகணும்.
ரொம்ப.
பெஹல்காமில் டெரரிஸ்ட்டை ரொம்ப சுட்டிட்டு 28 பேர் கொன்னிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கடுமையாக நாங்கள் நார்த் டவுன் அசோசியேஷன் சார்பாக ரொம்ப ரொம்ப கண்டிக்கிறோம். இந்த மாதிரி வேலை ஆகக்கூடாது. அவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து அவங்களுக்கு ரொம்ப தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி வேலை எப்போவுமே ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப வலியாக இருக்குது. இந்த மாதிரி ஆகவே கூடாது. கவர்மெண்ட் வேண்டிக்கிறோம். அவங்க யார் டெரரிஸ்ட் அவங்கள பிடிச்சிட்டு நல்லா இது அவங்க இது பண்ணணும்.
26 இன்னோசென்ட் மெம்பர்ஸை கொன்னது ரொம்ப ரொம்ப பெரிய cruel act, and we all support those families. We are with you. Like, what to say, I don't have any words to say. Even I am grieving as my own member has lost in that attack. I urge central government to please take action against those terrorists.